கொள்ள விரும்புகிறேன். அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்துக்கு அளித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தாருங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே நம்முடைய சகோதரி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் ஓட்டு போடுவது என்பது நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பதற்காக. நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தால் நம்முடைய பகுதிக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று கேட்கலாம். இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே நம்முடைய சுப்புலாபுரத்திலும் சம்சியாபுரத்திலும் எண்ணற்ற நெசவாளர் பெருமக்கள் இருக்கிறார். நெசவாளருடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமானது நூல். இந்த நூலுடைய விலை ஏற்றங்கள் குறைவுகள், நூலுக்கு விதிக்கக்கூடிய விதிக்கக்கூடிய வரிகள், ஏற்றுமதிகள் இறக்குமதிகள், பஞ்சு ஏற்றுமதிகள் இறக்குமதிகள், இவைகள் எல்லாமே வந்து நேரடியாக நம்முடைய நெசவாளர் பெருமக்களை பாதிக்கக்கூடியது. அதே போல விசைத்தறிகள் என்று சொன்னால் இயந்திரங்கள் இறக்குமதிக்கு கிடைக்கக்கூடிய வரி விதிப்புகள், இப்படி என்று பல்வேறு விதமான விஷயங்கள் எல்லாமே நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயம்.
என்னாச்சு நெட் இருக்கா?
இப்பொழுது பல நேரங்களிலே நெசவா இன்னும் வந்து தொடர்ந்து ஏற்றமும் இறக்கம் என்றுதான் நெசவுத்தொழில் இருக்கிறது தவிர ஏற்றம் என்ற நிலையை திடீரென்று வரி வந்துவிடும்.
எனக்கு
இல்லை என்று சொன்னால் நூல் கிடைக்காது, நூல் கிடைத்தால் துணி எடுப்பதற்கு ஆள் இருக்காது, சம்பளம் கிடைக்காது.
கேட்கல. எனக்கு பேச்சாது
இப்படி பல்வேறு விதமான சிக்கல்கள் வந்துவிடுகிறது.
எல்லோ மீடியா பொய் சொல்றியா?
இவற்றுக்கெல்லாம் உங்களுக்கு வலுவான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எளிதாக முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. அப்புறம் pt media ரொம்ப மரியாதை.
நான் கடந்த இருபது ஆண்டு காலமாக பல முறை சம்சியாபுரத்துக்கும் சுப்புலாபுரத்துக்கும் வந்திருக்கிறேன்.
அண்ணா
நான் ஒன்றும் புதியவன் அல்ல.
சிவாண்ணே சிவாண்ணே அதே லைவ் போடுறத லைவ் போடுறத பார்த்தீங்களா?
உங்களுடைய பிரச்சனைகளும் எனக்கு தெரியாது அல்ல. எல்லா பிரச்சனைகளுமே நான் பல முறை இங்கே வந்து விவாதித்திருக்கிறேன்.
நம்மளுக்கே டப்பு கொடுக்குறாங்களாம்.
எனவே உங்களுடைய பிரச்சனையை நன்கு அறிந்த ஒருவர் வெற்றி பெற்று செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு சுமை குறைந்தது. உங்களுக்காக எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. எந்த பிரச்சனை இருந்தாலும் டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுவார் என்று நீங்கள் எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். எனவே நம்முடைய சம்சியாபுர மக்கள், நெசவாள பெருமக்கள், உங்களுடைய நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக தீர்த்து கொள்ள மத்திய அரசுடன் எடுத்து சொல்ல நீங்கள் வந்து அனைவருமே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இப்பொழுது மோடி அவருடைய அரசு பல்வேறு நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வருகிறார். மூன்று மட்டும் நான் சொல்றேன். அந்த மூன்றுமே நேரடியாக நமக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்கள். ஒன்று, வீடு இல்லாதவர்களுக்கு அடுத்த ஐந்து வருஷத்துக்குள்ள பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அனைவருக்குமே வீடு கிடைக்கக்கூடிய திட்டம். இங்க பல பேருக்கு சொந்த வீடு இருக்குதாமா? சொந்த வீடு கொஞ்சம் பல பேர் நிறைய பேருக்கு இருக்காதுல்ல. அடுத்தது முத்ரா வங்கி திட்டத்துல இப்ப வந்து ஒரு ரெண்டு தறி வச்சுக்கிறாங்க. அதை வந்து விரிவுபடுத்தணும்னா பத்து லட்ச ரூபா பேங்க் லோன் போனா அவங்க எத்தனை லட்ச ரூபா சொத்து அடமான வைப்பேன்னு கேட்கறாங்க. இப்ப பத்து லட்ச ரூபா வேணும் எளிதாக வந்து அதிகமாக சிரமப்படுத்தாமல் லோன் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அது நம்மளுக்கு விசைத்தறி நம்முடைய நெசவாளர் பெருமக்களுக்கு உபயோகம். அதுபோக இன்னொரு முக்கியமான திட்டம், இப்பொழுது அரசாங்க ஊழியர்களுக்கு ஐம்பத்தெட்டு வயது அல்லது அறுபது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு ஓய்வூதியம். ஆனால் நெசவாளர் பெருமக்களுக்கு விசை நம்ம விவசாய தொழிலாளர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உண்டா?
வாட்ச் எத்தனை
இல்லை. இப்ப மூவாயிரம் ரூபாய் திட்டம், ஓய்வூதிய திட்டம் வந்திருக்கு. எனவே இதெல்லாம் கிடைக்கணுங்கிற போது நமக்காக வலுவாக நாடாளுமன்றத்தில் குரல் ஒலிக்க வேண்டும்.
நாலு பேரா ஆறு பேரா?
அந்த குரலாக நான் நிச்சயமாக இருப்பேன்.
நாலு பேரா ஆறு பேரா?
எனவே நம்முடைய தாய்மார்களும் பெரியவர்களும் நண்பர்களும் நம்ம நெசவாளர் பெருமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நீங்கள் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி மறவாமல் இரட்டை இலை சின்னத்தை கழித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தாருங்கள்.
மூணு பேர்லாம் மூணு பேர்லாம் போட்டு.
நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், உங்களுக்காக என்று நான் உழைப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.